நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அறித்து ஊரறிய ஆடுவதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற காலை விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக Nagarampatti Tata Motors Pillappathevar PRV Rolex காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக Rolex காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக நகரம்பட்டி பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி பிள்ளப்பத்தேவர் PRV group Rolex சாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசையிலை நாட்டிட. தற்சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக பாகை வால்கோட்டை நாடு வாளுக்கு வெளி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பிள்ளப்ப தேவர் அவரது PRV Rolex காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
விளாங்குடி அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தத்தநேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர் நீலமேகம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்றிடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அவர்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட வர்த்தகணி அமைப்பாளர் விளாங்குடி NR Suresh சார்பாக 1001. மேலும் இந்த மாட்டினுடைய உரிமையாளருக்கு சிறப்பு பரிசாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சவர்ணம் என்ற முருகன் சேர்வை சார்பாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தேவச்சேரி பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனிகாலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் முடக்காத்தான் ரத்தினம் குழு வீரர்கள்.
முடக்கத்தான் ரத்னங்குழு மருத்துவ பரிசோதனைக்கு வந்துட்டீங்களா? முடக்காத்தான் அரிட்டாபட்டி இளமனா அம்மன் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. சுற்றுகள் அறிவிச்சாச்சு, நேரங்கள் இல்ல, காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றது, கொஞ்சம் விரைவுபடுத்தி வாங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
விளாங்குடி மாவீர நபி நினைவாக
பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி அம்பலம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா பிள்ளப்ப தேவர் அவரது PRV Rolex. என்னடா அது காலையிலே கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்க, தூங்கலையா நைட்டு? என்ன இந்த வயசுல தூக்கம் இல்லைனாவே தெரிஞ்சுக்கிறோம் என்னன்னு. கப்ளிங் தான். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க,
யாரா பீடி குடிக்கிறவன்? டேய் வாட வந்துருமுடா. கப்ளிங் ஓசு லென்த் எல்லாம் கரெக்டா வாட வரும். யாரு அமர்த்திட்டாங்க? ஏன்னா வாட கம கம கமன்னு வருது இல்ல, செய்யுது இப்படியாக்கும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாள,
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது. கோவில் பாப்பாங்குடி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
7 நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி அப்புறம் என்ன வருத்தா உடுப்பாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தம்பி அதாவது அப்பப்ப எப்பயாவது ஒரு செக்கு வச்சோம்னா என்ன பண்றாங்கன்னு தெரியும். மருதமணி நினைச்சியா நீ? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பொம்பளை இவரும் சும்மா இருக்கான, நான் என்ன பண்றது சொல்லிட்டேன். வரப்ப மோதிரம் வழங்கப்படும். யாரும் விசில் அடிச்சு சாவு. அக்கதா அக்கா தங்கச்சிகளா நல்லா கொலை ஓடுங்க பாப்பா. பிப்ரவரி 31 அரைப்ப மோதிரம் வாங்கி தரேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இப்ப பாரு, பெண்கள் நல்லா விசில் அடிங்க. அதே பூரா சவுண்டு பத்தியும் வருது. பெண்கள் சீட்டி அடிப்பீங்களா? சீட்டி அடிக்கும் பெண்களுக்கு ஒரு செயின் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி கோபால் சார்பாக. ஆமா
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கோபாலு கோபாலு ஒரு செயின் போச்சு. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
அடுத்த வருஷம் காலாண்டு அடிக்கின்ற சொல்லி பிப்ரவரி 31 தேதி காலாண்டு அடிக்க சொல்லி வாங்கி கொடுத்துருவோம். பாப்பாகுடி பாப்பாகுடி சிந்து மாடு பாலா சேர்வை சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. கைதட்டுகள், சீட்டியடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரவோசை.
இந்த மாட்டுக்கு
வீரர்களின் ஊக்க மருந்து.
வசனத்தை மாத்தி போடணும்னு சொல்லியிருக்காங்க. இருவாரு, நீ பேசிக்கிட்டே இரு. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வெந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
9 வீரர்களா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரிட்டாபட்டி இளவனாயம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவு. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா.
9 வீரர்களா? மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கரும் கூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் எண்ணெய் முடியும் முன்னால் மஞ்சள் கயிற்று 3 முடிஞ்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
இந்த காலையும் சிறந்த காலை.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்குது. சிலு சிலுக்கின்ற காளையா சிலுக்க வைக்க வந்த 9 நண்பர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா, தெய்வத்தின் வரம் வாங்கி 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த 9 வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினால் காளையை கட்டி பிடிப்பேன் என வந்த 9 வீரர்களா, கட்டுத்தரையில் பூஜை செய்து களமிறங்க
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
ஆசிய கண்டத்திலே வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமாக நாவிற்கு கண்ட சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட 14 மொழிகளில் சிறந்த மொழியாம் தமிழ் மொழி. தமிழ் மொழியின் உரலுக்கு ஊக்கம் கொடுத்து திடலுக்கு திறமை கொடுக்கும் தமிழரின் கலாச்சாரமான vadamanjuvirattu என்னும் உயிர் மூச்சு ஊக்கங்களை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அமைச்சர் பெருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன், மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாட்டினுடைய மண்ணின் மைந்தரும் ஆகிய அருமைக்குரிய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒவ்வொரு சுற்றுக்கும் வெற்றி பரிசாக 10,001 வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மஞ்சள் ஊரல் பதித்து திடலை வடமாக்கி வட்டத்தை வடமாக்கி பனை ஓலை வடக்கயரை பார்ப்பவர்கள் கண்கள் தெரிக்க விண்ணை மண்ணாக்கி மண்ணை பொன்னாக்கி பொன்னை பொக்கிசமாக்கி எரிமலையில் கிளம்பும் அக்கினி கொழுந்தாக தும்புகள் தெரிக்கும் இருவர் பதுங்கி கண்களால் பாலத்தையும் வெல்லும் யமனின் ஆட்டமே காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் ரெடி, வீரர்களும் ரெடி.
நாளைய வரலாறு வீரர்கள்.
விளாங்குடி மாவீரன் நவீன் துணை நினைவாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட Rolex பிள்ளப்ப தேவர் அவரது PRV Rolex காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சொல்லு தெரியும். செந்தமிழ் தென்னாட்டு மதுரை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடு ஆடுகள பலம் கண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தின் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழிவரும் வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வந்து கொண்டிருக்கின்ற 9 வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு SVK நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
9 வீரர்களும் முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பு, தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிலும், களமே அதிர சுற்றி வரும் விரைப்பும், கண்ணில் கடல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளம்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக ஈடு இணையல்லாமல் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் Nagarampatti Pillappathevar Tata Motors PRV Rolex காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கப்ளிங் ஓவர்ஸ் லென்த் இருக்கு, இருங்க. நவீன் சொல்லிடுவான். சேட்டியடைங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. இப்பதான் கொஞ்சம் அச்சக் புச்சக் சதக் சரக். கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம். நேரம் நல்லா ஜோர கைதட்டுங்கள். பெண்கள் நல்லா ஜோர விசில் அடிங்கள், ஆண்கள் நல்லா குலவை விடுங்க.
சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க, உட்காருங்க.
பெண்கள் விசிலடிங்கள், ஆண்கள் குலவையிடுங்க. வெல்வது பெண்களின் விசில் சத்தமா ஆண்களின் குலவை சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
9 சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடை வளர்க்கிற தம்பியும் லாயரு, விளையாடுற வீரர்களும் லாயர்ல படிக்கிறவங்க தான். 2 பேரும் யாருன்னு பார்த்துருவோம் இப்ப கொஞ்ச நேரத்துல. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கல்லூரி மாணவன் வளர்க்கின்ற காளையா? கல்லூரி மாணவன். கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் 4 மினிட்ஸ். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட. இது வடமஞ்சத்தா சார். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்படி சொல்ல நீ திரும்பி பார்க்க மாட்டியா? யாரு மாப்பிள்ளையா? என்ன பண்றாரு மச்சான்? என்ன மாப்பிள்ள? கப்ளிங் ஒன் சார் அங்கே இரு. மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட வர்த்தக அமைப்பாளர் விளாங்குடி NR Suresh சார்பாக 1001. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பாப்பாகுடி சிந்து மாட்டு பாலா சார்பை சார்பாக 501 அத்துணை பரிசுகளையும் அரப்பன் மோதிரத்தையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. கடைசி 3 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். ஜோரா கை தட்டுங்கள். நீ அடுத்த வருஷத்தையே மஞ்சட்டு பார்க்கலாம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த இடத்துல நீ அடுத்த வருஷமே மஞ்சட்டு பார்க்க முடியும். நல்லா ஜோரா கை தட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை தம்பி சுத்தி பார்க்கணும்டா, யார் யார் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்க்கணும். சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீர நவீன் நினைவாக நகரம்பட்டி வாளுக்குவேலி பிள்ளப்பத்தேவர் அவரது PRV Rolex காலைக்கு பெருமை சேர்த்திடவா. அடுத்த மாடு சொல்லியாச்சு. அடுத்த மாடு வாடிவாசல் வந்துருச்சு. அடுத்த மாடு டீம் அணை முடக்கத்தான் ரத்னம்.
மதுரை மாவட்டம் தேவச்சேரி பரமன் பிரதர்ஸ் வெள்ளை முனிகாலை.
கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் பார்ட் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மணி 4 ஆச்சு. சீக்கிரம் கொஞ்சம் மாடுகளை 3 மாடையும் வாடி வாசல்ட்ட கொண்டாந்து வச்சுக்கிறீங்க. அழகர் சாமின மாடை வாடி வாசல்ட்ட வைங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பாகை வால்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் வீரனின் வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடியுங்க, சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீரன் நவீன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நகரம்பட்டி பிள்ளப்ப தேவர் அவரது PRV Rolex காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.